அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க 01/08/2025 அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 221 ரூபா 99 காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 234 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 129 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 223 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 105 மூட்டைங்க. அதே மாதிரிங்க யாராவது நீங்கள் முதல் முறையாக கொப்பரை விற்பனை செய்கிறதுக்காக வந்து அவல்பூந்துறைக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வரும்போதுங்க கூடவே உங்களுடைய ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலுங்க, அதாவது தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கூட தெரிகிற மாதிரி கொண்டு வந்துருங்க. கூடவே ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க. மேலும் இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்க. அப்போ தான் நம்ம பக்கத்தில் செயல்படுற இந்த மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை பற்றி அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.